ஜெர்மனியில் 1,40,000 யூரோக்கள் பண மோசடி, பொதுமக்களுக்கு அதிர்ச்சி கொடுத்த சட்டத்தரணி. ஜெர்மனியில் சட்டத்தரணி ஒருவர் சர்ச்சையில் சிக்கிய நிலையில் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். ஜெர்மனியில் சார்லண்ட் மாநிலத்தில் சட்டத்தரணி ஒருவர் சட்டத்திற்கு விரோதமாக செயற்பட்டதன் காரணமாக வழக்கு விசாரணைகளுக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளார். ஜெர்மனியில் சார்லண்ட் மாநிலத்தில் சட்டத்தரணி ஒருவருக்கு எதிராகவே வழக்கு விசாரணை இடம்பெற்று வருகிறது. குறித்த சட்டத்தரணி கோவிட் காலங்களில் சட்டவிரோதமான முறையில் கோவிட் பணத்தை பெறுவதற்கு பலருக்கு உதவி செய்ததாக தெரிய வந்துள்ளது. பின்னர் இவ்வாறு சட்டவிரோதமாக பெற்ற பணத்தில் 10 வீதமான பணத்தை தனது சொந்த தேவைக்காக செலவிட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. மேலும் அவருக்கு 16 பேருக்கு சட்டவிரோதமான முறையில் பணத்தை பெற்றுக் கொடுத்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இவ்வாறு பெற்றுக்கொண்ட பணத்தில் மொத்தமாக 1,40,000 யூரோக்களை இவர் தனது சொந்த தேவைக்கு பாவித்ததாக தெரிய வந்துள்ளது. குறித்த சட்டத்தரணிக்கு எதிரான முறையில் மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இந்த வழக்கு தகுந்த ஆதாரங்களை சமர்ப்பிப்பதில் அரசாங்க சட்டத்தரணிகள் தீவிரம் காட்டி வருகின்றனர்.